அனைவருக்கும் என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். 50 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய சிம்மத்தில் நடக்கக்கூடிய திரிகிரஹ யோகம் ரொம்ப விசேஷமான ஒரு யோகம். இந்த திரிகிரஹ யோகமானது ஒரு 3 கிரகங்கள் சுப காரகத்துவம் பெற்று ஒரு குறிப்பிட்ட ராசி மண்டலத்துக்குள்ள கோச்சாரப்படி இணையும் பொழுது அந்த கிரகத்தினுடைய பலம் அந்தந்த ராசிகளுக்கும் அந்தந்த ஜாதகர்களுக்கும் பலமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உச்சபட்ச யோகத்தை கொடுத்துரும் கண்டிப்பாக. ஸோ அந்த திரிகிரஹ யோகமானது எந்த ராசிகளுக்கு சிறப்பை கொடுக்குங்கிறது ஒன்று இருக்குது. அந்த கிரக பலம் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது, பலமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கிரகங்கள் தன்னால் கொண்டாந்து காலில் கொடுத்துரும். சுய அல்ல மறைந்தோ இல்லை நீச்சம் பெற்றோ பாப கிரகங்களுடைய சேர்க்கை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த கிரகங்கள் கொடுக்க வேண்டிய பலனை கண்டிப்பாக 10% கூட கொடுக்க முடியாது. தடுமாற்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தசாபுக்தி நல்லாயிருக்கும். அப்போ ஏன் சார் இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, யாருடைய ஜாதகத்திலேயாவது கண்டிப்பாக திரிகோணஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய 1 5 9 நம்ம சொல்லுவோம். அதே போல் இந்த திரிகிரகங்கள் 3 கிரகங்கள் உச்சமாகும் போது உச்சமாகியோ இல்லை வந்து இணைந்தோ நல்ல சுபத்துவம் பெற்றிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக யோகங்களை கொடுத்தே தீரும். ஸோ அந்த கிரகமானது வந்து பார்த்திங்கன்னா இந்த சிம்ம ராசியில் ஏற்கனவே இந்த கேது வந்து பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக போயிட்டுருக்கு. சூரியனும் தனது சொந்த ராசியில் சிம்மத்திலையும் வரும்பொழுது என்னாகும் அப்படின்னா, இந்த செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி அந்த குருவாக கருதப்படக்கூடிய அசுரோட அசோ குரு என்று சொல்லப்படக்கூடிய சுக்கிரனும் சிம்ம ராசிக்குள் நுழைய இருக்கக்கூடிய அமைப்பு. அப்போ சிம்ம ராசியில் சூரியன், கேது, சுக்கிரன் இதெல்லாம் சேரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அந்த திரிகிரஹ யோகமானது உருவாகக்கூடிய ஒரு அமைப்பாக வரும். இது வந்து எல்லா ராசிகளுக்கும் இம்பேக்ட் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த சுக்கிரனோட பலமும் சூரியனோட பலமும் அந்த கேதுனுடைய பலமும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலனை உங்களுக்கு கூட்டி கொடுக்கும். ஸோ அதில் முதல்ல நல்ல பலனை பெறக்கூடிய ராசியாக வரக்கூடியது தனுசு ராசியாக வருது. தனுசு ராசிக்காரர்களுக்கு 9ஆம் வீட்டில் சூரியன் கேது சுக்கிரனுடைய சேர்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. ஸோ இவர்கள் வந்து ஒரு ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் நல்லபடியாக கம்ப்ளீட் ஆகி முன்னேற்ற பாதையில் நகரக்கூடிய ஒரு அமைப்பை தரப்போகுது. அதாவது ஒரு புது ப்ராஜெக்ட் பிளானிங் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, அதே போல் ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வேலை தொடர்பான பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல ஆதாயங்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காலகட்டம், நிலுவையில் இருந்த வேலைகள் எல்லாம் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டம், அதே போல் வியாபாரிகள் நிறைய லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய காலகட்டம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொண்டு போகிறதுக்கும் புதிய வேலைகளை ஆரம்பிப்பதற்கெல்லாம் இது ஒரு நல்ல காலகட்டமாக இந்த செப்டம்பர் மாதம் இருக்குது. அதாவது இந்த காலகட்டம் இந்த செப்டம்பர் மாதத்துலேருந்து உங்களுடைய கோல் எல்லாம் ஒன்று ஒன்றா நிறைவேறுவதற்கு உண்டான நம்ம அடித்தளமானது இருக்குது. ஸோ அதனால் இந்த 3 கிரகங்களுடைய சேர்க்கை உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். தனுசு ராசிக்காரர்கள் நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசியானது விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 10வது வீட்டில் சூரியன் கேது சுக்கிரனுடைய அமைப்பானது திரிகிரக யோகமானது நல்ல சேர்க்கையை கொடுக்க போகுது. அப்போ கர்மஸ்தானம் வலுவடைந்து தொழில்ஸ்தானம், அதே போல் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வணிகத்தில் எல்லாம் முன்னேற்ற பாதையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த திரிகிரக யோகம் கொடுக்கும். புதிய நண்பர்களை பெறுவதற்குண்டான ஒரு காலகட்டம், நண்பர்கள் மூலியமாக ஆதாயம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அந்த பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான காலகட்டமாக தொழில் ஸ்தானம் உங்களுக்கு நல்லா இருக்க போகுது. ஸோ வேலை சேஞ்சு, வேலை மாற்றம், வேலையை அடுத்த கட்டத்தில் கொண்டு போவது, புதிய வேலைகளை மாற்றுவது எல்லாமே நடக்க போகுது. அதே போல் சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா அந்த கர்மஸ்தானம் அப்படின்னாவே பப்ளிக் ஓரியன்டட்னு சொல்லலாம். ஸோ அந்த பப்ளிக் ஓரியன்டேடுக்குண்டான விஷயங்களை செய்ய போகுது. உயரதிகாரிகள் வந்து பார்த்திங்கன்னா கடின உழைப்பை பெறக்கூடிய ஒரு காலகட்டம், முயற்சிகள் ஒவ்வொன்றிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம், தொழிலதிபர்கள் எல்லாம் நல்ல லாபத்தை பெறக்கூடிய காலகட்டமாக இந்த சுபகிரகமானது நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அடுத்தது கடகம். கடகத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இரண்டாவது வீட்டில் சூரியன் கேது சம்பந்தம், சுக்கிரன் அந்த கிரக சேர்க்கை வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. எப்படி அப்படின்னா தனஸ்தானத்தை வலுப்படுத்தி கொடுக்க போகுது. தனஸ்தானத்தை வலுப்படுத்துது அப்படின்னாவே பேச்சால மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருவது, ஈர்ப்பது, முதலீடுகளை ஈர்ப்பது, வருமானத்தை பெருக்குவது, கன்சல்டேஷன், ப்ரொக்கரேஜ் இது எல்லாமே கொடுக்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கவர்ச்சி, அதாவது பேச்சால் எழுப்பு. தனஸ்தானத்தில் சுக்கிரன் வந்தால் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சின் மூலியமாக வருமானம், அதே போல் முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடியது. திருமணம் சம்பந்தப்பட்ட தனக்குடும்ப வாக்குஸ்தானம் அப்படின்னு வரும்பொழுது அதில் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை உருவாக்கி கொடுப்பது, மாங்கல்ய ஸ்தானத்தை வலுப்படுத்துவது, திருமணம் செய்வதற்குண்டான காலங்கட்டளை பெறுவது, வணிகர்கள் நல்ல லாபங்களை பெறுவதற்குண்டான ஒரு காலகட்டம். அதே போல் மார்க்கெட்டிங், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சுக்கிரன் கேது சூரியன்லாம் சேர்ந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய திறமைகளை வெளிப்படுத்துவது எப்படி அப்படின்னு ஒரு டைட்டிலே போடலாம். ஸோ அதனால் அந்த மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஊடகம், பேச்சு, அதே போல் வங்கி தொடர்பான விஷயங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக நல்ல நிதி ஆதாயங்கள் எல்லாம் கிடைப்பதற்கெல்லாம் இந்த கடகராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தை உருவாக்கி கொடுக்க போகுது. ஸோ தனுசு, அதற்கப்புறம் விருச்சிகம், கடகம், இந்த மூன்று ராசிகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா திரிகிரக யோகமானது சிறப்பான பலன்களை கொடுக்க போகுது. நான் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லி தான் ஆகணும். ஒவ்வொரு சுய ஜாதகத்திலுமே உங்களுடைய இப்போ நான் சொல்லக்கூடிய மூணு கிரகங்கள் சுக்கிரன், சூரியன், கேது நல்ல ஸ்தானத்தில் அமைந்து சுபத்துவம் பெற்றிருந்தது அப்படின்னா நல்ல மாற்றத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீரும். அதே போல் தசாநாதனும் நல்லா இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கூடுதல் பலன்களை கொடுக்கும். ஸோ அப்போ ஒவ்வொரு ஜாதகத்திலுமே இந்த கிரகங்கள் உங்களுக்கு எப்படி பதிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறது ஒன்று பார்க்கணும். நல்லதாக இருக்கா, கெட்டதாக இருக்கா, மறைஞ்சிருக்கா, பாப கிரகங்களுடைய சேர்க்கை பெற்று இருக்கா, ஸோ எல்லா ஸ்தானங்களையும் பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதே போல் தசாநாதன் நல்லா இருக்காரா, உங்களுடைய லக்னத்துக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்குது, லக்னநாதன் எப்படி இருக்குது, எல்லா வகையிலுமே பார்க்கும் பொழுதுதான் இந்த பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதாங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ ஜாதகத்தில் நல்லா இருந்து அம்ச ஜாதகத்தில் வந்து பாபஸ்தானத்தில் இருந்தாலுமே கூட கொடுக்கக்கூடிய நிலையிலிருந்தும் அந்த அம்சத்தில் மறைந்து போயிருக்கும் பொழுது கூட கண்டிப்பாக பலன் வருவதிலும் தடைபடும். ஸோ அந்த மாதிரி விஷயம் இருக்குது. ஸோ அப்போ எந்த காலத்தில் நம்ம சென்று கொண்டிருக்கிறோம், நடக்கக்கூடிய காலகட்டத்தில் சென்று கொண்டிருக்கின்றோமா, இறந்த காலத்தில் சென்று கொண்டிருக்கின்றோமா, அல்லது இனிமே வரக்கூடிய காலகட்டத்தில் பயணிப்போமா, எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ஜாதகத்தில் சிறப்பாக பதிக்கப்பட்டிருக்கும். ஸோ உங்களுடைய சுய ஜாதகத்திலும் இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். எனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எப்போ நடக்கும், நடக்குமா நடக்காதா, எல்லா விஷயங்களும் தெளிவு பெறுவதற்கு ஸோ உங்கள் கீழ்கண்ட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் வேறு என்ன பற்றி சிறப்பாக பேசலாம். ஒரு வார காலமாக வெளியூர் சென்றதுனால அந்த பதிவுகளை கொடுக்க முடியாமல் போயிடுது. ஸோ தொடர்ந்து பதிவுகளை இனிமேல் கொடுப்போம், பார்த்துருங்கள். நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை கலந்தாலோசிப்போம். நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.